அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி 2024 புதன்கிழமை. குரோதி வருடம் புரட்டாதி மாதம் 9ஆம் நாள். தேய்பிறை அஷ்டமி திதி பகல் 12:11 மணி வரை, பிறகு நவமி. திருவாதிரை நட்சத்திரம் இரவு 10:23 மணி வரை, பிறகு புனர்பூசம். யோகம் சித்த யோகம். nallaneram 9:15 தொடக்கம் 10:15 வரை, பிறகு 4:45 தொடக்கம் 5:45 வரை. rahukaalam மதியம் 12 தொடக்கம் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 தொடக்கம் 9 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்று தேய்பிறை அஷ்டமி. இன்றைய நன்னாளில் சிவபூஜை செய்ய ஆயுதம் மற்றும் தொழிற்பயிற்சி, நெருப்பு தொடர்பான பணிகளை மேற்கொள்ள நன்று. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ பைரவரை வழிபட கர்ம வினைகள் குறையும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.